தாத்தாவுக்கும் பேரனுக்கும் தரமானதொரு வாய் தகராறு. அது உண்மை பொய் பற்றியதொரு பக்காவான வாய் தகராறு. ஒரு கட்டத்தில் எகிரிவிட்டான் பேராண்டி. உண்மையை மட்டுமே பேசியாகணுமா தாத்தா? அப்படி என்ன கட்டாயம்? கேட்டவனிடம் அச்சுறுத்தி அறிவுரைத்தார் தாத்தா. அடே பேராண்டி, உண்மை என்று நீ சொன்ன ஒரு விஷயம் பொய்ன்னு தெரிய வரும்போது அதுவரைக்கும் நீ சொன்ன அத்தனை உண்மைகளையும் பொய்யாகி போய்விடும். பரவாயில்லையா? ஐயோ, அது கூடவே கூடாது. இப்படி சொன்னபோது முறுக்கு மீசையை முறுக்கி விட்டபடி முடித்தாராம் அந்த தாத்தா. ஆகவே எச்சரிக்கையாயிரு, எப்படி ஆயிலும் உண்மையாயிரு. கேட்கவே நச்சுன்னு பயமா இருக்குல்ல? திரும்ப கேளுங்க. தாத்தாவுக்கும் பேரனுக்கும் வந்த தரமானதொரு வாய் தகராறிலே, உண்மை பொய் பற்றியதொரு பக்கா தகராறிலே ஒரு கட்டத்திலே எகிரிவிட்டான் பேராண்டி. உண்மையை மட்டுமே பேசியாகணுமா தாத்தா? அப்படி என்ன கட்டாயம்? கேட்டவனிடம் அச்சுறுத்தி அறிவுரைத்தார் தாத்தா. அடே பேராண்டி, உண்மை என்று நீ சொன்ன ஒரு விஷயம் பொய்ன்னு தெரிய வரும்போது நீ அதுவரைக்கும் சொன்ன அத்தனை உண்மைகளையும் பொய்யாகி போய்விடும். பரவாயில்லையா? ஐயோ, அது கூடவே கூடாது. முறுக்கு மீசையை முறுக்கி விட்டபடி முடித்தாராம் தாத்தா. ஆகவே எச்சரிக்கையாயிரு பேராண்டி, எப்படியாயிலும் உண்மையாகவே இருந்து விடு. நம்பப்படாமல் இருப்பது சாதாரண வேதனை அல்ல, சகல நாச நரக வேதனை. நிலையில்லா உலகின் நிஜமில்லா வாழ்வில் பொய் சிரிப்புக்கே சிறப்பு அந்தஸ்து. ஏனென்றால் உண்மையை காட்டிலும் பொய்யே அழகாய் தோற்றமளிக்கிறது. ஒரு சின்ன பொய் போதும் பெரிய நம்பிக்கையை சில்லு சில்லாய் சிதறி அடிக்க. பொய் பக்கம் பக்கமாக சொல்லப்படும், உண்மை ஒரு வரியில் சொல்லப்படும். பொய் தன்னை புரிய வைக்க போராடும், உண்மை என்றாவது புரியும் என்று ஒதுங்கிவிடும். நீ தொலைத்தவர்களை தேடு, விடாமல் தேடு, அதுவே உண்மை தேடல். ஆனால் உன்னை தொலைத்தவர்களை ஒருபோதும் தேடி அலையாதே. கதைகள் ஆயிரம் நட்பு வட்டாரமே. பொய் காரணம் சொல்லிக்கூட ஒருவரை வெறுத்து விடுங்கள், ஆனால் பொய்யான அன்பு காட்டி ஒருவரையும் ஏமாற்றி விடாதீர்கள். பாதிக்கப்பட்டதுனால சொல்றேன், அவ்வளவுதான்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி.